நீலகிரி மாவட்டத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறையின் சார்பில் மூன்று திருநங்கை பயனாளிகளுக்கு ஓட்டுநர் உரிமத்தினை வழங்கினார் மாவட்ட ஆட்சியர் மு அருணா. நீலகிரி மாவட்ட ஆட்சியர் கூடுதல் அலுவலகத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் திருநங்கைகளுக்கான சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மு அருணா மூன்று திருநங்கை பயனாளிகளுக்கு ஓட்டுநர் உரிமத்தை வழங்கினார். பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசியதாவது: திருநங்கைகள் பயன்பெறும் வகையில் சிறப்பு முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுவதன் நோக்கம் என்னவென்றால், முதலில் அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்பதுதான். அதோடு மட்டுமல்லாமல் அடையாள அட்டையினை ஆதார் எண்ணுடன் இணைப்பது, ஆயுஷ்மான் பாரத் அடையாள அட்டை வழங்கப்படுவது, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்ட அட்டை, குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்டவைகளை சிறப்பு முகாமில் பங்கு பெறும் திருநங்கைகளுக்கு ஒரே இடத்தில் வழங்குவதற்காக இந்த சிறப்பு முகாம் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் நடத்தப்படுகிறது. இம்முகாமினை திருநங்கைகள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் ஒவ்வொரு மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை தோறும் திருநங்கைகளுக்கான சிறப்பு குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடத்தப்பட உள்ளது. அக்கூட்டத்தில் திருநங்கைகள் தவறாமல் கலந்து கொண்டு தங்களின் குறைகள் மற்றும் கோரிக்கைகளை தெரிவித்து அரசின் நலத்திட்ட உதவிகளை பெற்று பயன்பெற வேண்டும். மேலும் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொள்ளாத தங்களின் திருநங்கை நண்பர்களிடம் ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமை நடைபெறும் குறை தீர்க்கும் கூட்டம் தொடர்பாக அவர்களிடையே தெரிவித்து அவர்களையும் அக்கூட்டத்தில் பங்கேற்க விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்தார்.
சொல்லணும்னு சுருக்கமா சொல்லிட்டீங்கன்னா அதை நான் கேட்டுட்டு போயிடுறேன். பட் விரிவானது எதுவா இருந்தாலும் நீங்க ஒரு மனுவா கொடுத்துருங்க. நம்ம சோஷியல்.
அடுத்தது எங்ககிட்ட இருக்க ச- சில ப்ராப்ளம் என்னன்னா, வாழ்வதற்குண்டான வீடு, வாழ்வதற்குண்டான இடம். மூத்த திருநங்கைகள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவங்க யாருக்குமே.